கிருஷ்ணகிரி அருகே உள்ள பெரிய ஏரிக்கரையில் அமைந்துள்ள ஸ்ரீ கால பைரவர் திருக்கோவிலில் 814-ஆம் ஆண்டு மகா கும்பாபிஷேக விழாவினையொட்டி பந்தக்கால் கோல் நடும் விழா சிறப்பு அபிஷேகத்துடன் நடைபெற்றது. கிருஷ்ணகிரி அருகே உள்ள கல்லுக்குறிக்கி பெரிய ஏரிக்கரையில் 165 கிராம மக்களுக்கு பாத்தியமான ஸ்ரீ காலபைரவர் திருக்கோவில் அமைந்துள்ளது. இக்கோவிலின் 814-ஆம் ஆண்டு மகா கும்பாபிஷேகம் அடுத்த மாதம் 12ஆம் தேதி வெகு விமர்சையாக நடைபெறவுள்ளது. இந்த மகா கும்பாபிஷேக விழாவினை முன்னிட்டு கும்பாபிஷேக யாககால பந்தக்கால் கோல் நடும் விழா நடைபெற்றது. இதன் முன்னதாக ஸ்ரீ காலபைரவர் சுவாமிக்கு பன்னீர், இளநீர், பால், சந்தனம், குங்குமம் உள்ளிட்ட பல்வேறு வாசனை திரவியங்கள் கொண்டு பைரவருக்கு சிறப்பு பூஜைகளும் கற்பூர தீபாராதனைகளும் நடத்தப்பட்டது. இதனை அடுத்து கும்பாபிஷேக விழாவினை முன்னிட்டு யாககால பந்தல்கால் கோல் நடும் விழா நடைபெற்றது. சிவாச்சாரியர்களான சிவா, சிவகுமார் ஆகியோரின் வேத மந்திரங்களால் முழக்கத்துடன் பந்தக்கால் கோல் நடப்பட்டு சிறப்பு பூஜைகளும் கற்பூர ஆர்த்தியும் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து வருகின்ற திங்கட்கிழமை அன்று கொடியேற்றத்துடன் கங்கண கட்டுதலுடன் சிவாச்சாரியர்கள் கொண்டு மாபெரும் யாக பூஜைகளுடன் வருகின்ற 12ஆம் தேதி அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெறவுள்ளது. இந்த மகா கும்பாபிஷேக விழாவில் தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை, தமிழக இந்து அறநிலைத்துறை அமைச்சரும் சேகர், தமிழக உணவுத்துறை அமைச்சர் சங்கரபாணி, சட்டமன்ற உறுப்பினர்களான மதியழகன், பிரகாஷ், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் முருகன், கந்திக்குப்பம் ஸ்ரீ காலபைரவ சுவாமிகள் உள்ளிட்ட ஆயிரக்கணக்கான மக்கள் முன்னிலையில் அருள்மிகு ஸ்ரீ காலபைரவ சுவாமிக்கு மகா கும்பாபிஷேகம் விழா நடைபெறவுள்ளது. மேலும் இந்த விழாவிற்கான ஏற்பாடுகளை தலைவர் வேலாயுதன், கௌரவ தலைவர் சேகர், ஊர்கவுண்டர்கள் கிருஷ்ணமூர்த்தி, பைரேஷன், பொதுச் செயலாளர் ஜெயராமன், கணேசன், கிருஷ்ணன், சீனிவாசன், மாவட்ட இந்து அறநிலைத்துறை தலைவர் ரஜினி செல்வம், கோவில் பூசாரி சாந்தகுமார் உள்ளிட்ட 165 கிராமங்களை சேர்ந்த ஊர்கவுண்டர்களும் செய்து வருகின்றனர்.
உங்கள் Thedal news சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.